பார்த்திங்கன்னா எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த லைவுக்கு வந்திருக்கவங்க எல்லாரும் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு காற்று சுழற்சி நம்மளுடைய அந்தமான் கடற்கரை ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிலவிக்கிட்டு இருக்கு. அது தொடர்ந்து வேக வேகமாக வரப்போகுது தமிழ்நாட்டுக்கு. அது எங்கே கரையை கடக்க போகுதுங்கிறது தான் நமக்கு இப்போ சிரமமாக இருக்குது. அது உறுதியாக நம்மளுடைய தமிழ்நாட்டு கடற்கரையை ஓரமாக வரப்போகுது. எப்போ வரப்போகுது? டிசம்பர் 17ஆம் தேதி, 18ஆம் தேதி, 19ஆம் தேதி. உறுதியாக 18ஆம் தேதி மிக நெருக்கமாக வந்துடும். இப்போவே இலங்கையில், இப்போ நம்ம இந்த வீடியோவில் நீங்கள் லைவாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இப்போவே இலங்கையில் மழையானது தொடங்கி இருக்கிறதுன்னு நம்ம சொல்லலாம். குறிப்பாக தொடங்கி இருக்கிறதுனா லேசான அப்படியே விட்டு விட்டு மழையானது தொடங்கி இருக்கிறது. இது நள்ளிரவு முதல் கொஞ்சம் படிப்படியாக தீவிரமாகும். இலங்கையுடைய கிழக்கு பகுதியில் மழையானது இன்று நள்ளிரவு முதல் படிப்படியாக ரொம்ப தீவிரமாக போகுது. இந்த தொடங்கக்கூடிய இலங்கையில் தொடங்கக்கூடிய மழை நாளைக்கு காலையில், அதாவது இன்றைக்கி இப்போ இலங்கையில் இன்றைக்கி நள்ளிரவு தொடங்கக்கூடிய மழையானது நாளைக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்துடும். நமக்கு தமிழ்நாட்டில் எல்லா ஊர்லேயும் காலையிலேயே மழை பெய்யுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையிலலாம் மழை பெய்யாது. நாளைக்கே மழை என்பது நாளைக்கு கொஞ்சம் குறைந்து காணப்படும். ஆனால் நாளைக்கு வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்படும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா வானிலையே அப்படியே மாறும். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மழைக்காக எதிர்பார்த்தெல்லாம் காத்திருக்கல. நிறையா பேர் மழை வேண்டும்னு எதிர்பார்க்குறீங்க. சில பேர் எங்கள் ஊரில் மழை பெஞ்சிருச்சு சார், வெள்ளம் போயிட்டுருக்கு சார். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்மளுடைய தென் மாவட்டங்கள்லாம் வெள்ளம் போயிட்டுருக்கு, மழையே வேணான்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் மழை வேணுங்கிறாங்க. எதாக இருந்தாலும் அங்கே மேலே இருக்கிறவன் அவன் வர்றது எப்படி இருந்தாலும் வந்து தான் ஆகும். பெய்கிறது பெய்ஞ்சு தான் ஆகும். அதை நிறுத்தவும் முடியாது. வர வேணாம் நீ போயிரு அப்படின்னு கூட சொல்ல முடியாது. புரிஞ்சுக்குங்க, மழை உறுதியாக வருது. நாளைக்கு காலையில் எங்கே இருக்குது மழை? நாளைக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா சரியாக நம்மளுடைய தென் மாவட்டங்களில் நாளைக்கு காலையில் மழையானது, அதாவது குறிப்பாக சொல்லணும்னா நம்மளுடைய திருநெல்வேலி மாவட்டம், அப்புறம் தூத்துக்குடி மாவட்டத்திலலாம் நாளைக்கு காலையிலேயே மழை கொஞ்சம் படிப்படியாக தொடங்கும். டெல்டாவுக்கு தெற்கே, டெல்டாவுக்கு தெற்கேனா புதுக்கோட்டைக்கு தெற்கே, திருச்சிக்கு தெற்கே நாளைக்கு காலையில் கண்டிப்பாக கொஞ்சம் நாளைக்கு நைட்டே மழை தொடங்கிடும். நாளைக்கு குறிப்பாக இப்போவே வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறேன், இலங்கையில் இன்றைக்கி நள்ளிரவு முதல் படிப்படியாக மழையானது தொடங்கி நாளைக்கு காலையில் அதனுடைய தாக்கத்தினால இலங்கையில் வரக்கூடிய மேகங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நாளைக்கு காலையில் தென் மாவட்டங்களுக்கும் போகும். அப்போ நாளைக்கு அந்த தென் மாவட்டங்களில் மழை இருக்கும். நாளைக்கு முடிஞ்சிருச்சுன்னு வச்சுங்க. நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை தான் பிரச்சனையே. செவ்வாய்க்கிழமை மிகப்பெரிய மழை இருக்குது. இந்த லைவுக்கு நான் வந்திருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, வடிகால் பணிகள் ரொம்ப நம்ம தமிழ்நாட்டில் இப்போவே தீவிரப்படுத்தணும். செம்பரம்பாக்கம் ஏரியில் தண்ணியை திறந்து விட்டு அடையாறில் தண்ணியாக போயிட்டு இருக்கு சென்னையில். நமக்கு சென்னையை மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுது. அங்கே பார்த்தீங்கன்னா தென் மாவட்டம் தண்ணியில் மிதக்குது.
உண்மையாக மிதக்குதா இல்லையா? மிதக்குது. ரொம்ப கஷ்டமான விஷயம். எல்லா மாவட்டங்களிலும் இந்த பக்கம் சாத்தனூர் அணை வந்து நிரம்பி இப்போ நம்ம ஃபெங்சால் புயல் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டு போச்சு. அடுத்து வரக்கூடிய நிகழ்வு இது வந்து தமிழ்நாட்டுக்கு வருவது போல, தமிழ்நாட்டோட வடக்கு பகுதியை அடைவது போல தான் தெரியுது. இது நம்ம பயப்பட வேணாம். இது புயலாக வருது, புயலாக வருது. நம்ம வந்து புயலாக வரும்னு நம்ம சொல்கிறது என்னென்னா, இந்த நிகழ்வு வருது, இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் வரலாம், இல்லை புயலாக கூட உருவாகலாம். அதை நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். அதனுடைய நகர்வை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக இது வட தமிழகத்தை நோக்கி தான் போகுது. இலங்கையை நோக்கி நேராக வந்து பிறகு தொடர்ந்து வடக்கு நோக்கி போகிற மாதிரி இருக்குது. சரியா? அதனால் மழை என்பது நாளைக்கு, இப்போ இன்னைக்கு நள்ளிரவு அங்கே இலங்கையில் தொடங்கிரும். இலங்கையில் தொடங்கக்கூடிய அந்த மேகங்கள் வருது பார்த்தீங்களா? இலங்கைக்கு வர்ற மேகம் கொஞ்சம் கொஞ்சம் நாளைக்கு தென் மாவட்டங்களில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், அந்த கன்னியாகுமரி பகுதிகளில் நாளைக்கு காலையில் இருக்கும். அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சம் வடக்கு நோக்கி போக போக தென் மாவட்டங்களில் மழை குறையும். நாளை நள்ளிரவு முதல் சென்னையில் மழை ஆரம்பிச்சிடும். சென்னையில் ஆரம்பிக்கக்கூடிய மழை நாளை இரவிலிருந்து தொடங்கக்கூடிய மழை நாளை மறுநாள் முழுவதும் நம்ம இந்திய வானிலை மையம் 2 நாள் தமிழ்நாட்டுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அதாவது டிசம்பர் 17ஆம் தேதியும் 18ஆம் தேதியும் ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம 2 நாள் உஷாராக இருக்கணும். எல்லாருக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, வடிகால் பணிகளை தீவிரப்படுத்துங்க. ஏன்னா நமக்கு பெய்ய வேண்டிய மழையை விட கூடுதலாகவே பல மாவட்டங்களில் அதிகமாகவே மழை பெஞ்சிருச்சு. உண்மை அதுதான். இப்போ உங்களுக்கு உங்கள் ஊரில் நீங்கள் வேணால் பாருங்கள், சில பல ஊரில் இப்போ அந்த உள் மாவட்டங்களில் தான் இந்த ஏரி குளங்கள்லாம் நிரம்பாமல் இருக்குது. ஆனால் சென்னையிலேருந்து நம்ம கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் ஏரி குளங்கள் நம்பியிருக்கு. ஏரி குளங்கள் நம்பியிருக்கு, ரொம்ப அதிகமாகவே நம்பியிருக்கு. இப்போ அடுத்த மழை வந்துச்சுன்னா அதெல்லாம் கண்டிப்பாக கடலுக்கு தான் போகும். அந்த லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழையானது பெய்திருக்கிறது. உண்மையான விஷயம் அதுதான். நம்ம லைவை பார்க்க வந்தவங்க அப்படியே அந்த இவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, அப்படியே அந்த லைக் பட்டனை கொஞ்சம் டச் பண்ணி விட்டிங்கன்னா இது எல்லாருக்கும் போய் சேரும்ல. அந்த லைக் பட்டனை ஒரு அழுத்த அழுத்தி விட்டிங்கன்னா இது போய் சேர்ந்துடும். கிராமப்புற நான் விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாருக்கும் தான் இதை நான் சொல்கிறேன். சில பேர் மழை வேணும்னு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க, சில பேர் மழையே வேணான் இருக்கீங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம சந்தித்து தான் ஆகணும். நாளைக்கு நள்ளிரவு முதல் படிப்படியாக தீவிரமாயிரும் மழை. ஆனால் நாளைக்கு காலையிலேருந்தே வானம் வந்து மாறும். மேகம் என்பது நாளைக்கே காலையில் பார்த்தீங்கன்னா அப்படியே வானிலையே மாறும். ஏன்னா அந்த நிகழ்வு நெருக்கமாக வந்துடும். நான் அது வந்து இன்றைக்கே காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாக இருந்தது. இன்றைக்கி நள்ளிரவு உருவாயிரும் அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக. இப்போ காற்று சுழற்சியாக அது தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நீடிச்சிட்டு இருக்கு. இன்று இரவுக்குள்ளே அது வந்து பார்த்திங்கன்னா காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறிடும். இலங்கையில் இன்றைக்கி இரவு மழை தொடங்கும். நாளைக்கு காலையில் தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த பகுதிகளில் அதாவது மதுரைக்கு தெற்கே, திருச்சிக்கு தெற்கே, புதுக்கோட்டைக்கு தெற்கே நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு நாளைக்கு இரவிலிருந்து படிப்படியாக மழையானது தமிழ்நாடுல குறிப்பாக நம்மளுடைய அதாவது வந்து பார்த்திங்கன்னா சென்னை முதல் நாளைக்கு நள்ளிரவு முதல் சென்னையில் மழை ஆரம்பிக்கும். சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய ஏரிகள்லாம் படிப்படியாக தண்ணீரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வடிய விடுங்க. ஒரு மிகப்பெரிய பிரச்சனை காத்திருக்குங்கிறத சொல்லிக்கிறேன். இது எத்தனை நாளைக்கு இந்த மழை இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு நள்ளிரவு தொடங்கக்கூடிய மழை செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை நமக்கு வந்து 2 நாள் ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுத்தாச்சு. டிசம்பர் 17ஆம் தேதி, 18ஆம் தேதி. 17ஆம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், 17ஆம் தேதியும் மழை இருக்குது. 18ஆம் தேதி வட தமிழகத்தில் மிகப்பெரிய மழை இருக்குது. அதாவது செவ்வாய்க்கிழமையை விட செவ்வாய்க்கிழமை மழை இருக்கும் சென்னையில். அதே போல் செவ்வாய் அதுக்கப்புறம் புதன் 2 நாளும் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்த போகுது சென்னையில். அப்போ நம்ம தாழ்வான பகுதியில் வசிக்கிறவங்கலாம் இப்போ நம்ம உஷாராக இருந்துக்கணுங்கிறத சொல்லிக்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. பாருங்களே, அந்த அந்த ஊதா கலர் மேகக்கூட்டங்கள் எவ்வளோ வந்து குமியுதுன்னு பாருங்கள் புதன்கிழமை. அப்போ புதன்கிழமை வந்து பார்த்திங்கன்னா டெல்டாவை விட டெல்டாவுக்கு வடக்கே தான் மழை. அதாவது தஞ்சாவூருக்கு வடக்கே தான் மழை, நாகப்பட்டினத்துக்கு வடக்கே தான் மழை. எப்போ? புதன்கிழமை. ஆனால் செவ்வாய்க்கிழமை டெல்டாவில் மழை இருக்குது. இந்த நிகழ்வு காரணமாக வட தமிழகத்தில் தான் கூடுதலான மழை கிடைக்க போகுதுங்க. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த பகுதிகளில் மிகப்பெரிய மழை கிடைக்க போகுது. அதே போல் நம்மளுடைய தெற்கு ஆந்திரா பகுதியிலையும், அதாவது ஓங்கோல் வரைக்கும், விஜயவாடா வரைக்கும், அந்த பக்கம் ஆந்திரா, தெலுங்கானா எல்லா பகுதியிலையும் மழை கிடைக்க போகுது இந்த நிகழ்வு காரணமாக. வடகிழக்கு பருவமழையில் நம்ம எத்தனையோ சுற்று மழைகளை பார்த்துட்டோம். ஃபெங்சால் புயலை பார்த்தோம். கணிக்க முடியாதுங்க, வர்ற புயல்கள்லாம் கணிக்கவே முடியாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. நம்ம தான் மழைக்கு தயார். ஏங்க, புயல் எங்கே கரையை கிடக்குங்கிறது அடுத்து, மழைக்கு நம்ம தயாராகணும். புயல் வந்து இப்போ இது வர்றது புயலாக என்ன உருவாகி வரும்னு நம்ம சொல்லலையே. இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நாளைக்கு மாறப்போகுது. அதனுடைய தீவிரம் என்பது நெருங்கி வரும்போது தான் சொல்ல முடியும். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்வு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வர்ற மாதிரி காமிச்சிருது, வானிலை படங்கள்ல காமிக்குது. ஆனால் அது நெருங்கி வரும்போது தான் அது தீவிரமாகுதா இல்லை வலுவிழக்குதா எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிக்க முடியும். போன வாட்டி வந்தது பார்த்தீங்களா இல்லையா, நேராக வந்துச்சு. செங்கல்பட்டில் வந்து ஒரு மோது மோதி மறுபடியும் பின்னாடி போய் இன்னொரு அடி, ஒரே தான் புதுச்சேரியில் ஒரு அடி அடித்து திருவண்ணாமலையே செதைச்சு விட்டு போச்சு ஃபெங்சால் புயல். இது நம்ம சென்னையவே கான்சன்ட்ரேஷன் பண்ணணும்ல. சென்னைனா சென்னையை மட்டும் சொல்லலைங்க, சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் அதான் சொல்லிட்டேனே, அது நம்ம சொன்னால் யாருக்கும் புரியாது. அதுக்கு தான் அந்த ஒரு காரணத்தோடு சொல்கிறது. கடலூருக்கு வடக்கே நல்ல மழை இருக்குன்னு. எப்போ? புதன்கிழமை. இப்போ நம்ம எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருந்துட்டோம் லைவில், எல்லாத்தையும் நம்ம சொல்லியாச்சு, சரியா? அதனால் வடகிழக்கு பருவமழை என்பது தமிழ்நாட்டில் ரொம்பவே அதிகமாக பொழிந்திருக்குங்கிறத தான் நம்ம சொல்லணும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னு வச்சுங்களேன், இப்போ இன்றைக்கி வந்து நம்மளுடைய அதாவது என்ன சொல்கிறது, நம்மளுடைய சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கக்கூடிய வானிலை அறிக்கையில் அவங்க சொல்லியிருக்கிறத சொல்கிறேன் பாருங்கள். நமக்கு அக்டோபர் 15ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கியது. அன்னையிலிருந்து இன்னைக்கு என்னாச்சு, டிசம்பர் 15ஆம் தேதி இது வரைக்கும் நமக்கு பெய்ய வேண்டியது தமிழ்நாட்டில் 41 சென்டிமீட்டர். ஆனால் பெய்திருக்கிறது 56 சென்டிமீட்டர். இது இயல்பை காட்டிலும் 38% மழை வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக பெஞ்சிருக்கு. பாருங்களேன், எந்த மாவட்டத்திலையும் மைனஸே இல்லை. நான் முன்னாடி மைனஸ் மைனஸ்ன்னு சொல்லுவேன், எந்த மாவட்டத்திலையும் மைனஸே கிடையாது. தூத்துக்குடியில் மட்டும் -2% மழை குறைவாக இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ப்ளஸ்ஸாக மாறிடும். தமிழ்நாட்டில் பெய்ய வேண்டிய மழை பெய்து விட்டது, ஏரி குளங்கள் நிரம்பி விட்டது. அடுத்த மழை வந்துச்சுன்னா ஆபத்து இருக்கா இல்லையா? ஆபத்து இருக்கா இல்லையா? இருக்கு. ஆபத்து உறுதியாக இருக்கு. சரியா? அதனால் இந்த டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கெல்லாம் நான் சொல்கிறது, விவசாய பெருங்குடி மக்களுக்காக தான், காசு சம்பாதிக்கிறதுக்காகவோ வேறு எதுவும் எந்த நோக்கத்துக்காகலாம் நான் வீடியோ போட வரல. மறுபடியும் புரிஞ்சுக்குங்க. எங்கள் ஊரில் கஜா புயல் அடிச்சிச்சு. கஜா புயல் அப்போ வந்துச்சு. அந்த கஜா புயலை பார்த்துட்டு அதிலேருந்து ஒரு ஆர்வத்தின் பேரில் தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். வேறு எந்த நோக்கமும் கிடையாது. மழை வருது, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். நம்மளுடைய ஐரோப்பிய வானிலை படம், அமெரிக்கா வானிலை படம், அதுக்கப்புறம் உலக மாடல்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காமிக்கக்கூடியது. நம்மளால் ஒரு செய்தியை ஒரு மக்களுக்கு கடத்த முடியுதா? என்னால் ஒரு விஷயத்தை சொல்லி முன்னெச்சரிக்கையாக ஒருத்தவங்க முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கலாமா அப்படிங்கிறதான் நம்மளுடைய இது. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த டெல்டா மாவட்டங்கள்லாம் விவசாய பயிர்கள்லாம் பண்ணியிருப்பீங்க. அதாவது சாகுபடி நார்மலாக விவசாயம் பண்ணுறவங்கன்னா இப்போ எல்லா விவசாயமும் உண்டு. இந்த விவசாயம் பண்ணியிருக்கவங்களுக்குலாம் நான் என்ன சொல்ல வரேன்னா, தண்ணீரை வடிய விடுங்க. வயலில் இருந்துச்சுன்னா தண்ணீரை வடிய விடுங்க. உங்களுக்கு தண்ணீர் தேவைப்படுற மாதிரி இருந்தால் கட்டாதீங்க. போரை போட்டு விட்டு இப்போவே தண்ணி கட்டிடலாம், இப்போவே தண்ணி கட்டி வச்சுக்கிடுவோம், இப்போ தண்ணி இல்லாமல் ரொம்ப காஞ்சி கிடக்குது அப்படின்னு விட இன்னைக்கு கட்ட வேணாம். எந்த தண்ணியாக இருந்தாலும் எதையுமே பண்ண வேணாம். இப்போ தண்ணி நீங்கள் விவசாய பணிகள் ஏதாவது ஒரு மேற்கொள்கிற மாதிரி இருந்தால் நாளைக்கு ஒரு நாள் தான் டைம். டெல்டா மாவட்ட மக்களுக்கு நாளைக்கு ஒரு நாள் தான். நாளை மறுநாள் மழை தீவிரமாக போகுது. நாளைக்கு காலையிலேயே தென் மாவட்டங்களில் இப்போ நைட்டே இன்றைக்கி இலங்கையில் மழை தொடங்கும். இப்போவே தொடங்கியிருக்கும் படிப்படியாக. இப்போ நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கையிலே இப்போ இந்த இலங்கையுடைய வடக்கு, அதாவது வடகிழக்குங்கிறத விட வட கிழக்கு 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 கிழக்கோட தென் கிழக்கு பகுதியில் வந்து இலங்கையுடைய தென்கிழக்கு பகுதியில் மழையானது இன்று நள்ளிரவு முதல் படிப்படியாக தொடங்கும். திரிகோணமலை இந்த பகுதியிலலாம். சரியா? இதுதான் நான் சொல்ல வந்த செய்தி. சென்னைக்கும் ஆபத்து இருக்குது, சென்னைக்கும் மழை இருக்குது. சென்னைக்கு 2 நாள் ஆபத்து இருக்குது, செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை. இந்த 2 நாளும் ஒரு ஒரு இடத்துலையும் பாருங்கள். இப்போவே நான் சொல்லிடுறேன், நாளைக்கு வந்து நீங்கள் நியூஸில் பார்த்ததுக்கப்புறம் எல்லாரும் போய் இருக்கக்கூடிய அந்த எல்லா அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரோட்லலாம் நிறுத்தி வச்சுக்கிறாங்க வண்டியை. அந்த மாதிரி ஒரு பயம் தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே மேகக்கூட்டங்கள் வந்து குமியுது, அந்த லெவலுக்கு மழை இருக்க போகுது. அப்போ வடிகால் பணிகளை அரசு ஒழுங்காக மேற்கொண்டாதான் இந்த மழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். ஏன்னா இனிமேல் மழை பெஞ்சிச்சுன்னா அது நிற்கிறதுக்கு இடம் இல்லை, இனிமேல் கடலுக்கு போய் போய் தான் ஆகணும். அப்போ கொஞ்சோண்டு மழை பெஞ்சிச்சுனாலும் இனிமேல் தமிழ்நாட்டில் எங்கே மழை பெஞ்சாலும் நிற்கும். எந்த மாவட்டத்தில் மழை பெஞ்சாலும் தண்ணி 10 நிமிஷத்தில் 10 நிமிஷத்தில் 10 சென்டிமீட்டர் பெஞ்சுன்னா தண்ணி அப்படியே நிற்கும் நம்ம. ஏன்னா மழை பெஞ்சிருச்சு. ஏங்க வடகிழக்கு பருவமழை பெய்ய வேண்டிய மழை பெஞ்சிருச்சுங்க. இப்போ மறுபடியும் நாளைக்கு மழை தொடங்கினா அப்புறம் என்ன பண்ணுறது? வடிகால் நம்ம தான் மேற்கொள்ளணும். இருக்கக்கூடிய எல்லா உங்கள் ஊரில் வயலில் நீங்கள் விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயியாக இருந்தீங்கன்னா தண்ணி வந்து வயலில் நின்றுச்சா திறந்து விட்ருங்க. தண்ணி கட்ட வேணாம். தண்ணி எந்த ஒரு இப்போதைக்கு தண்ணி நமக்கு தேவையில்லை. ஏன்னா நாளைக்கு மழை தொடங்குது, அப்புறம் அது ஏற்கனவே தண்ணி கட்டி வச்சுருந்தோம்னா அப்புறம் பிரச்சனைக்கு தான் அது உள்ளாகும். அதே போல் வேறு ஏதாவது நான் வேறு எங்கேயா இருந்தாலும் நீங்கள் தண்ணீர் ஏரி குளங்கள் அங்கெல்லாம் இருக்கக்கூடிய தண்ணீர்லாம் திறந்து விட்ருங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அடுத்த மழையை சந்திக்கணும், இதெல்லாம் இருக்குது. அதுக்காக தான் இந்த லைவுக்கு வந்தேன். லைவை வந்து லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லக்கூடிய செய்தி உங்களுக்கு புரிய வரும். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். 5 பேர் பார்க்குறீங்க வீடியோ, 5 பேர் பார்க்குறீங்க, நான் தான் பார்க்குறேனே. அந்த லைக் பட்டனை கொஞ்சம் டச் பண்ணானே, வேறு ஒன்றுமே வேணாம். அதனால் தமிழ்நாட்டில் என்ன சொல்கிறேன், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் வந்து நமக்கு வந்து கிடைக்க வேண்டிய மழையை விட கூடுதலாகவே மழை கிடச்சிருச்சு. இப்போ முன்னாடியெல்லாம் வந்து மழை வந்து நமக்கு பெய்யாமல் போயிடும், கொஞ்சம் மழை பெய்யும், கொஞ்சம் மழை பெய்யாமல் போகும். இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா மிஸ்ஸே ஆகாது. நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த இடத்துல கரையை கிடக்கும், இந்த இடத்துல அது கரையை கடந்து போகும் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. மறுபடியும் நான் சொல்கிறேன், இங்கே பாருங்களேன். இப்போ குறிப்பாக நம்ம வந்து அதை பார்ப்போம், அது எங்கே கரையை கடந்து. நானே உங்களுக்கு எப்போ நான் பார்த்து சொல்கிறது இப்படி தான் பார்த்து சொல்கிறது. இப்போ பாருங்கள், நான் இந்த நம்ம எர்த்தனால் ஸ்கூலில் வந்து பார்ப்போம். ஏன் நம்ம வெளிப்படையாக உங்களுக்கு காமிக்கிற பாருங்க, இது எந்த இடத்துல கரையை கிடக்கிற மாதிரி இருக்குன்னு காமிக்கிற பாருங்க. இப்போ நம்ம பார்க்குறோம், இப்போ வானிலை படத்தில் நம்ம பார்க்குறோம் இது எங்கே போகுது, எப்படி கரையை கிடக்க போகுது, எந்த இடத்துல நகருதுன்னு. இது ஒரு 3 மணி நேரத்துக்கு 3 மணி நேரத்துக்கு மாறிக்கிட்டே இருக்கும், அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அப்டேட் ஆகிட்டே இருக்கா, தொடர்ந்து இது அப்டேட் ஆகிட்டு இருக்கு. எந்த இடத்துல இது கரையை கிடக்க போகுது, வர்ற நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா எங்கே வருது பாருங்கள். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 17ஆம் தேதி நள்ளிரவு 17ஆம் தேதிக்கெல்லாம் எங்கே வந்துடுது, வந்துட்டு இலங்கைக்கு நெருக்கமாக வந்துட்டு அந்த பக்கம் சென்னைக்கு தெற்கு புறமாகவே வந்து நீடிக்க போகுது. இது கரையை கடக்கிறது போல் இப்போ வரைக்கும் தெரியல. எந்த இடத்துல கரையை கடக்கிறது போல் இன்ன வரைக்கும் நம்ம சொல்ல முடியல. இப்போ இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்க இந்த சமயத்தில் இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்கன்னா 15ஆம் தேதி, நாளைக்கு 16 17ஆம் தேதி என்னென்ன நடக்குதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதனால் மழையானது இப்போவே தொடங்கிடும். இன்றைக்கினா இப்போ நான் இன்றைக்கி இலங்கையில் இன்றைக்கி நள்ளிரவு தொடங்கும். நாளைக்கு காலையில் படிப்படியாக அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தென் மாவட்டங்களில் தொடங்கி செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை பரவலாயிரும். செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை தமிழ்நாட்டில் பரவலாகவே மழையை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். தொடர்ந்து இந்த வீடியோவை லைக் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்கள் மழை வரப்போகுதுன்னு இந்த செய்தியை சொல்லுங்கள். நன்றி.